போறவன் எழுதின வரலாறெல்லாம் படிச்சுட்டு படிச்சுட்டு தப்பு தப்பா வரலாறு நம்மகிட்டே பேசுறான். உண்மையிலேயே இந்த வரலாறு தமிழன் எழுதுனதானா, தமிழனிலே பறையன் எழுதுனதானான்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா இவங்கெல்லாம் நம்ம ஏன் கண்டிக்கிறோம்? எனக்கு அவங்களுக்கும் என்ன இருக்கு? சாதிக்காரனா இருந்தா கூட என்னுடைய அடையாளத்தை மறைக்க கூடாதுல்ல. தமிழன் வந்து ஒரு தமிழ் மன்னன் கல்வெட்டை உடைக்கிறான்னா அவனை நம்ம ஏத்துப்போமா? திரு ரஞ்சித் அவர்கள் எடுத்த தங்கலான் என்ற பெயருக்கும் தமிழர் வரலாற்றுக்கும் தொடர்பு.
ம் அது எப்படிப்பட்ட தொடர்பு அது?
இந்த நரசிம்மன் நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் பலிஜுவார் புராணம்னு ஒண்ணு எழுதியிருக்காரு. அதுல பறையர்கள் நானூறு வகை பறையர்கள் தமிழகத்தில் வாழ்ந்தார்கள். அதில் ஒரு பறையன் ஆத்ம பறையன், இன்னொரு பறையன் ஆரிய பறையன் எழுதியிருக்காரு. பறையனை சம்பந்தப்படுத்தாத ஒரு தமிழ் குடி கூட இருக்காது, எல்லாத்துலயும் சம்பந்தப்பட்டிருக்கும். திரு இயக்குனர் ரஞ்சித்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருல. இன்னைக்கு ஆதி தமிழன் நான் இல்லை. இப்ப நான்லாம் ஊடகங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நான் முதுகுடி தமிழர் அப்படின்னு சொல்லி தெரியுது. காரணம், ஏன் வரலாறு அவன் அவன் போறவன் வரவெல்லாம் திருட்டு போறான். பறையன் வரலாறு பறையன் தான் எழுதணும். பறையன் வரலாறு எங்க வந்து பிழைக்க வந்தவனோ இல்ல எங்க ஒருத்தர் வந்தவன்லாம் எழுதுனா அது எப்படி என் வரலாறு ஆகும்? அவனுடைய சிந்தனையும் கலந்து தானே எழுதுவான்.
Media One Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் சேனை கட்சியினுடைய தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல்ல நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். அண்ணா வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமா இருப்பா.
நம்ம இதற்கு முன்பாக நிறைய வரலாறுகளை நம்ம நிறைய பேசியிருக்கோம். குறிப்பாக பறையர் சமூக மக்களினுடைய வரலாறுகளை நம்ம நிறைய பேசியிருக்கோம். என்னென்னு சொன்னால் தமிழ் குடியினுடைய மூத்த குடிய பறையர்கள் தான் அப்படிங்கிற நம்ம நிறைய வரலாற்று தகவலை பேசியிருக்கோம். ஆனால் இப்போ ப ரஞ்சித் அவர்களுடைய இயக்கத்தில் தங்கலான் திரைப்படம் வெளியாகுது. இந்த திரைப்படத்தில் சொல்லப்பட்டது ஒரு வரலாற்று கதையா அல்லது திரைப்படத்திற்காக எடுக்கப்பட்ட கதையா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியா வந்து மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது மாண்டியா, கேஜிஎஃப் போன்ற பகுதிகள் பெரும்பான்மையாக தமிழர்கள் வாழ்ந்த பகுதிகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இன்னைக்கு அந்த கேஜிஎஃப்பும் மாண்டியா பகுதிகளும் பார்த்தீங்கன்னா கர்நாடக அரசுகிட்டே இருக்கு. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, மொழிவாரி மாநிலங்கள் வந்து தொடக்க காலத்துல இன்றைக்கு காவேரி பிறக்கிற குடகு கூட ஒரு காலத்தில் தமிழருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது.
அந்த குடகு அங்க ஒரு சிக்கல்னா நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றத்துக்கு தான் வரணும், அப்படித்தான் இருந்துச்சு. ஆனா மொழிவேறு மாநிலங்கள் பிரிக்கிறேன்னு சொல்லி என் மக்களை கூறு போட்டார்கள் என்றதுல மக்களை மட்டும் இல்லை, மக்களை கூறு போட்டார்கள், இடங்களை தமிழர் நிலங்களை ஆட்டைய போட்டார்கள்.
ம்.
இந்த வார்த்தை எனக்கு அப்படிதான் ஒரு இதுவாக சொல்லணும், ஆட்டை ஆட்டையை போட்டார்கள்.
ம். இல்ல, அப்படிதான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த கட்டாயத்துல.
ஏன்னா அது அப்படி. இது கோலார் தங்கவயல் திரு ரஞ்சித் எப்படி படம் எடுத்திருக்காரு, எது சார்ந்ததுலாம் எனக்கு தெரியாது. ஆனா ஒரு விஷயம் வந்து அந்த பேருக்கும் தங்கலான் என்ற பேருக்கும் தமிழர் வரலாற்றுக்கும் தொடர்பு உண்டு.
ம். அது எப்படிப்பட்ட தொடர்பு அது?
தங்கலான் என்றால் வெள்ளக்காரர்களுடைய ஆவணத்திலிருந்து சொல்றேன், தங்கலான் என்றால் பெரு வணிகர்கள், அதான் பெரும் நாட்டார் நாட்டார்கள், மறையோர்கள், எல்லாம் ஆவணம், மறையோர்கள்.
ம்.
தங்கலான் என்றால் தங்க வியாபாரிகள்.
ம்.
இப்படியெல்லாம் ஆவணத்தோட இருக்கிற ஆவணம், வெள்ளக்காரன் ஆவணத்துல தங்கலான் என்பவர்கள் இப்படி இருந்தார்கள், இவர்கள் கோயிலில் பூஜை செய்தார்கள், மறை ஓதினார்கள், இவர்கள் மறையோர்கள் அப்படின்னு ஆவணங்கள்ல இருக்கு.
வரலாற்றுல சொல்லக்கூடிய ஆவணங்கள்.
ஆனா இந்த தங்கலான் நகை, தங்க நகைகளை வணிகம் செய்த பெரும் முதலாளிகளாக அக்காலத்தில் இந்த பறையர்கள் வாழ்ந்தார்கள். ஆனா அந்த தங்கத்தை எடுத்தவர்கள் யார் என்று சொன்னால் அவர்கள் அரிப்பறையர்கள்.
அரிப்பறையர்கள்.
அரிப்பறையர்கள் அப்படின்னாவே அவங்க தான் தண்ணியில் அடிச்சுட்டு வர்ற தங்கமானாலும் சரி, பூமிக்கடியில் தங்க நாள் அந்த வேர் போனதெல்லாம் அந்த கண்டுபிடிக்கிற அந்த பக்குவம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஏன்னா அதிகமாக சிக்கி முக்கி கல்களை அதிகமாக பயன்படுத்துறது தங்கலான் பறையர்கள் தான், அந்த அரிப்பறையர்கள் தான். அந்த சிக்குமுக்கு நெருப்பு இல்லாத காலத்துல பூமிக்கு அடியில போகணும்ல, அப்போவே
ஆமா, சிக்கி முக்கிகளை பயன்படுத்தி நெருப்பை உண்டாக்குவது.
ஆமா அதெல்லாம் வந்து அந்த காலத்துல கல் உரசி, கல்லும் கல்லும் உரசி நெருப்பை வச்சு இலைகளை தீப்பந்தங்கள் பிடித்து அந்த காலத்திலேயே வந்து தங்கம் எடுத்திருக்காங்க. அந்த இன்றைக்கு தங்க கோலார் தங்கவேல்ன்றது அந்த காலத்துல பொற்குன்றம் அந்த பேர்ல இருந்துச்சு. அங்க பெரும்பாலும் வந்து அரிப்பறையர்கள் வாழ்ந்த பகுதி. அந்த பகுதியில் இங்க வட மாவட்டத்தில இருந்து, வட மாவட்டம்னா நீங்க வேலூர், திருவண்ணாமலை, இந்த இந்த பகுதியில இருந்தெல்லாம் கூட அந்த நேரத்துல பிழைக்க போனாங்க. ஏன்னா அது இந்தியாவினுடைய முதல் தலைநகரமா அது இருந்ததனுடைய காரணமாக பத்தொன்பதாம் நூற்றாண்டுலேருந்து அதுதான் ஒரே ஒரு நகரம், அதுவும் பறையர்கள் கட்டுப்பாட்டில் இருந்த நகரம். அதுதான் முதல் முதல் த தொழில் நகரம் இந்தியாவிலேயே.
ம். ஆனா இன்னைக்கு பறையர்கள் கட்டுப்பாட்டுல அந்த நகரம் இல்லை.
எதுவுமே இல்லை. நான் தான் தலித் ஆயிட்டேனே. பறையன் பறையனா இருந்தா தானே அந்த இருக்கும் வரலாறு இருக்கும். பறையன் தலித்தாய் போய் ஆயிடுச்சே. என் போற வரவெல்லாம் என்ன தலித்துன்னு சொல்லி திரியிறான்.
இல்ல, இன்னைக்கு தலித்துன்னு சொன்னாதான் ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கமான ஒரு அடையாளமாக இருக்கும்னு சொல்றாங்களே.
எனக்கு எதுக்கு இந்தியாவில் என்ன நடக்க போகுது? இந்தியாவில் போய் நீ கொடியேற்ற போறியா? இல்லை உனக்கு ஒரு பிரச்சனைனா அவன் வந்து உனக்காக கேட்க போறானா? ஏதாவது நடக்குமா? எனக்கு பறையன்னு சொன்னா எனக்கு பெருமை இருக்கு, பறையன்னு சொன்னா பெருமை இருக்கு, பறையன்னு சொன்னா எனக்கு வரலாறு இருக்கு, பறையன்னு சொன்னா மீண்டும் எடுக்கிற சக்தி எனக்கு இருக்கு.
ம்.
ஏன்னா நீ வந்து ஒண்ணு சொன்னா ஆதி திராவிடன்னு சொல்லிடுற, இல்லைன்னா தலித்துன்னு சொல்லிடுற, இல்லைன்னா அதுவும் இல்லைன்னா தாழ்த்தப்பட்டவன் சொல்ற.
ம். ம். ஆனா பிற மொழியாளர்கள் மட்டும் ஆதி தமிழர்களா மாறிடுறாங்க.
அது திரு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் கூட ஆதித்தமிழர் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு வாழ்த்து திரு ரஞ்சித்துக்கு போட்டிருப்பார்.
ம். தங்கலான் திரைப்படத்திற்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
வாழ்த்து சொன்னதுல அதுல போட்டிருக்காரு, பார்த்தேன். அந்த ஆதித்தமிழர்னா இன்னைக்கு அந்த சொல்லே பறையங்கிட்ட இல்லையே,
ம்.
அதை மீட்கணும் அப்படின்னா நாம் தமிழர் வந்து பிற மொழியாளர்கள் தன்னை ஆதித்தமிழரா சொல்லக்கூடாதுன்னு திரு சீமான் அவர்கள் சொல்லணும்.
ம்.
ஏன்னா அவர் அறிக்கையில் அப்படி இருக்கு. ஆதித்தமிழர்களான ஆதித்தமிழர்களுடைய வரலாற்றை பொக்கிஷமா எடுத்திருக்காரு, வந்திருக்காரு, ஆவணப்படுத்தியிருக்காரு, அப்படியெல்லாம் சொல்றாருல.
ம்.
திரு இயக்குனர் ரஞ்சித்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்காருல. இன்னைக்கு ஆதித்தமிழர்னு நான் இல்லை.
ம்.
இவன் நான்லாம் ஊடகங்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா நான் முதுகுடி தமிழர் அப்படின்னு சொல்லி திரியிறேன்.
ம்.
காரணம் ஏன் வரலாறு அவன் அவன் போறவன் வரவெல்லாம் திருட்டு போறான். நீங்க கொங்கு வேளாளர் ஒப்பாரி பாடல்ல சொல்லும் ஒரு நாலு ஒரு வரி சொல்லும், நாடா நந்த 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 நாடாண்ட பறையன் அப்படின்னு கொங்கு வேளாளர் ஒப்பாரி பாடல் இருக்கு.
ம்.
அந்த வரி நாடாண்ட நந்தன் பறையன் நாடாண்ட. அது இல்லாத மண் இருக்குல்ல, மண் நிலங்கள், காணி, காணின்னு அந்த ஒரு வார்த்தை இருக்கும். காணி நிலம் உண்டு அப்படின்னு ஒரு பறையன் உண்டுன்னு சொல்றோம் அந்த ஒப்பாரி பாடல்களை. என் பாடல்ல இல்லை. நாடாண்ட நந்த பறையன் இருக்கிறான், நிலம் வச்சிருக்கிற பறையன் இருக்கிறான், தொண்டரடி இறைவனுக்கு பூஜை செய்யற பறையன் இருக்கிறான், கொங்கு வேளாளர் ஒப்பாரியில் இருக்கு இந்த பாடல்லாம். அப்போ நாடாண்ட நந்த பறையன் உண்டுன்னு எழுதின ஒப்பாரி பாடல்ல அப்ப நான் யாரு? நான் தாழ்த்தப்பட்டவனா?
ம். இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், தங்கலான் பறையர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு, சாம்பவர்கள் அப்படிங்கிறவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு, அரிப்பறையர்கள் நீங்க சொல்றீங்க அவர்களுக்கு ஒரு வரலாறு இருக்கு. தமிழ் சமூகத்தின் மூத்த கூடிய பறையர்கள் தான் சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய பறையர் சமூகம் எப்படி தாழ்த்தப்பட்ட சமூகமாக, ஒடுக்கப்பட்ட சமூகமாக இன்னைக்கு பேசப்படுறாங்க?
இல்லை, இது இதெல்லாம் வந்து வடுகத்தினுடைய சூழ்ச்சி. நாயக்கர்களுடைய காலத்துக்கு பிறகுதான் நாடாண்ட பறையர்கள் வீதிக்கு வந்தாங்கன்றதான் வரலாறு. இந்த வரலாறை மீண்டும் பறையர்கள் நாடாண்ட பறையர்கள்னு அவன் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம இங்க ஆள முடியாது அப்படின்னு திட்டமிட்டு என் பேர்ல ஒரு திணிப்பு. இப்ப தலித்துன்னு, இப்ப ஆதி திராவிடன்னு இப்ப நீ அது பெருமையா நினைச்ச, ஆதி திராவிடன்னா பெருமையா நினைக்கிற. அப்போ இப்ப தலித்துன்னு புது பேர் எதுக்கு எனக்கு மட்டும்? ஹரிஜன்னு சொன்னார். ஒரு ஆள் வந்தார், ஒருத்தர் ஹரிஜன்னார், ஒருத்தர் ஆதி திராவிடர்ன்றார். என்ன ஏன் நான் என்ன ஆதி தமிழர்னு இருந்த என்னுடைய பேரை யாரோ எடுத்துக்கிட்டு போய் அவங்க ஆதி தமிழர் ஆயிட்டா நான் ஆதி திராவிடனா இருக்கிறேன்.
அதான், ஒரு இனத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் முதல்ல அந்த இனத்தினுடைய அடையாளத்தை அழிக்கணும்.
ஆஹ் அருமையா சொன்னீங்க. உண்மையிலேயே இதுதான். ஒரு மனிதனுடைய வரலாற்றை, ஒரு சமூகத்தினுடைய வரலாற்றை நீங்கள் சிதைத்து விட்டாலோ அழித்து விட்டாலோ அங்க முடிஞ்சு போச்சு. அப்போ நீங்க முதல் செய்ய வேண்டியது, ஆனால் அம்பேத்கர் சொன்ன கற்பி. அவன் என்ன நினைச்சுக்கிட்டான், கற்பின்னா நீ நிறைய படி அதை சொன்னார்னு நினைச்சுக்கிட்டு கற்பி அப்படின்னு சொல்றான். ஆனால் அம்பேத்கர் சொன்ன கற்பி என்பது இது இல்லை.
நம்மளுடைய வரலாற்றை இன்னொருத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
இதுதான் கற்பி. நீ யார், உன் தந்தை யார், உன் முப்பாட்டன் யார், உன் முன்னோன் யார், எப்படி இந்த மண்ணுக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு, இந்த மண்ணை ஆண்டவனா, இதே மண்ணில் பிறந்து வளர்ந்து இந்த நீ யார் அப்படின்னு உன்னுடைய வரலாறு தெரிய சொல்ற சொன்னா, இவன் போய் கல்லூரியில போய் வேலை வாய்ப்புக்கு படிச்சுட்டு அதைத்தான் சொன்னாருன்றான். அப்போ நீ வேலை வாய்ப்புக்குன்னு கல்வி கற்றுட்டா கற்றவர்கள் அத்தனை பேரும் இந்த சமூகத்தை பற்றி சிந்திக்கிறானா இருக்காது. இந்த சமூகத்தை அவர் சொன்னார்ல, அடுத்த வார்த்தை ஒன்று சேருன்னு சொன்னார்ல, எவனாவது சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அதிகமா படிச்சவன் ஒரு குடும்பத்துல ஒரு ஐஏஎஸ் படிச்சவன் கூட பிறந்த தம்பி விவசாயம் பண்றவனா மதிப்பானா?
இப்ப மதிக்கிறது இல்லையே.
புரிஞ்சிச்சா? அம்பேத்கர் சொன்ன கற்பி வித்தியாசம் புரியுதா? அப்போ உடன் பிறந்தவரே ஒண்ணு சேர முடியாது. ஒரு ஐபிஎஸ் படிச்சுட்டான் அப்படின்னு வச்சுக்கோ, படிச்சுட்டா ஒரு தம்பி ஏதோ கூலி வேலைக்கு போறான், அவன் படிப்பு ஏறல, கூலி வேலைக்கு போறான்.
அவன் என்ன நினைக்கிறான்? தம்பி எனக்கு கடுமையான மரியாதை கொடுக்கணும், ரோட்ல போறவங்க எனக்கு மரியாதை கொடுக்கணும், ஏன்னா நான் ஐபிஎஸ் படிச்சுட்டேன். அப்போ அண்ணல் அம்பேத்கர் சொன்ன அந்த கற்பி என்பது இதுக்கு பொருந்துதா அப்படி பார்த்தோன்னா பொருந்தாது, ஒன்று சேரவே முடியாது. அப்போ அண்ணல் அம்பேத்கர் சொன்ன உன் கற்பி என்ற சொல் என்பது உன்னுடைய முன்னோர்களை பற்றி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றி, உன்னுடைய கலாச்சாரத்தை பற்றி நீ சொன்னாதான் இங்கு தமிழ் குடிகள் கூட ஒன்றிணையும். நீயும் நானும் ஒரு தாய் பிள்ளைன்னு இதை சொன்னாதான் வந்து ஒன்றுபடுமே தவிர இவனுக்கு தப்பா புரிஞ்சுக்கிட்டு போறதில்ல ஆகாது. ஒன்றுபடவே முடியாது. ஒன்று படலைன்னா போராடவே முடியாது. புரிஞ்சிச்சா? அவர் எந்த அர்த்தத்துல சொன்னா இப்ப ஏன்
போராடவே முடியலன்னா புரட்சியும் செய்ய முடியாது.
ஒன்னுத்துக்கும் சாத்தியம் இல்லை. சாத்தியம் இல்லாத விஷயங்களையே இவர்கள் ஆனால் அம்பேத்கர் பேரிலேயே இவர்கள் சொல்றாங்க, நம்ம கிட்ட சொல்றாங்க. இது என்ன? இது இதெல்லாம் எப்படி இந்த தலித்திய சிந்தனை என்பது என்னை என்னுடைய வரலாற்றையும் என்னுடைய அத்தனையும் அழிக்குதோ, தலித்திய சிந்தனை அழிக்குதோ, ஒரு நேரத்தில் திராவிட சிந்தனை என்னை அழித்தது, இன்றைக்கு தலித்திய சிந்தனை என்னை அழி அழித்துக் கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு எழுந்தா நான் வந்து மீண்டும் பறையன், நான் தான் சாம்பவன் அப்படின்னு மீண்டு எழுந்தால் மட்டும்தான், என்னுடைய வரலாறு தெரிந்தால் மட்டும்தான் நான் இங்க எல்லாம் செய்ய முடியும். எனக்காக எவனும் போராட மாட்டான். யாராவது வா உனக்காக நான் போராடுறேன், வா உனக்காக நான் வந்து விடுதலை வாங்கி தரேன் அப்படின்னு பிறர் பிறர் சொன்னா அது பறையர்கள் நம்பக்கூடாது.
முதல்ல நமக்கு நாம போராடிக்கணும்.
நம்மளுடைய பறையன் வரலாறு பறையன் தான் எழுதணும். பறையன் வரலாறு எங்க வந்து பிழைக்க வந்தவனோ இல்ல எங்க ஒருத்தர் வந்தவன்லாம் எழுதுனா அது எப்படி என் வரலாறு ஆகும்? அவனுடைய சிந்தனையும் கலந்து தானே எழுதுவான்.
ஏன்னா அவர்களோட வாழ்ந்து பழகி, அவர்களுடைய பேச்சு, அவங்களோட பேசி பழகி, அவர்களுடைய வழியை உணர்ந்தாதான் அந்த வரலாற்றை எழுத முடியும்.
ஒண்ணு யாவர் ஒரு தமிழன் வரலாறை தமிழன் தான் எழுதணும். அதுதான் உண்மையா இருக்கும். அவனுக்குத்தான் அந்த எழுத்துல அந்த அவனுடைய உணர்வு பிரதிபலிக்கும்.
ஏன்னா என்னுடைய அம்மாவை பத்தி அவங்களுடைய உணர்வும் பாசமும் எனக்கு தான் தெரியும், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது.
தெரியாதுல்ல? அப்போ அதுதான் எழுதணும். இங்க இருக்கிறவன் என்ன பண்றான், போறவன் வந்தவன் எழுதுன வரலாறெல்லாம் படிச்சுப்புட்டு படிச்சுட்டு தப்பு தப்பா வரலாறு நம்மகிட்டே பேசுறான். உண்மையிலேயே இந்த வரலாறு தமிழன் எழுதுனதானா தமிழனிலே பறையன் எழுதுனதானான்னு பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா நடன காசிநாதன் போன்ற இங்க நபர்கள் பறையர் வர்ற இடத்துல எல்லாம் புள்ளி வச்சுட்டு போனதும், பாவ பூவா மாத்தினதும், பாவ பீயா மாத்தி கிறுக்கி விட்டதும், அந்த மாதிரியான தமிழர்கள் கூட இந்த மாதிரி வரலாற்று குளறுபடிகளை செய்வாங்க. நீங்க உண்மையான ஆவணத்துல ஒண்ணு இருக்கும், நடன காசிநாதன் அவர் எழுதுனது வேறையா இருக்கும். ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா இங்க பற அப்படின்னாங்க, இங்க புறன்னு எழுதிப்பாரு. இல்லைன்னா அந்த இடத்துல மூணு புள்ளி வச்சுட்டு போயிடுவார். அப்படி இந்த வரலாற்றை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க உங்க வரலாற்றை நீங்க தேடணும். திரு ரஞ்சித் அவர்கள் எடுத்த காலகட்டம் என்பது வெள்ளக்காரன் காலகட்டத்துல அப்படின்னு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அந்த படம் தொடங்குது
இல்லை, அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்கும்போதுமே அப்படிதான் தெரியுது.
தொடங்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளக்காரர்கள் காலத்துல ஜான் டைலர்ஸ் அந்த சன்ஸ்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு. அவங்க தான் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பது காலகட்டத்தில் முதல் மெயின்ஸ் அவங்க வெள்ளக்காரன் அவன்கிட்ட நிறைய முரண்பட்டு நிறைய பறையர்கள் தனித்தனியாலாம் வந்து மெயின்ஸ் உருவாக்குனாங்க.
ம். ம்.
தங்கம் எடுக்கிற சுரங்கங்கள் உருவாக்குனாங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க பறையருக்கே உரியதான பணி.
ம்.
எப்படி திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் அந்த தேர் இருக்குல்ல, திருவாரூர் தேர் அசைந்து வருது இல்லை, அந்த தேரை வந்து அன்றைக்கு பறையர்கள் மணித்தண்டு புள்ளத்தண்டுன்னு ஒரு மெத்தடு இருக்கு.
ம்.
அது பறையர்கள் தான் கட்டுவாங்க.
அது என்ன மணித்தண்டு புள்ளத்தண்டுன்னா?
புள்ளத்தண்டு அது அது அப்படி சொல்லுவாங்க. அந்த தேர் கட்டுறது, அந்த இதயம் துடிப்பது போல் அந்த தேர் வரும்போது அப்படி அசையுமா, அந்த கட்டுற முறை பறையர்கள் இருந்துச்சு அன்னைக்கு.
ம். ம்.
அந்த உயர்ந்த இடத்துல இருந்தான்.
ஆனா இன்னைக்கு பறையர்கள்ட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு தலித்துங்கிற ஒரு அடையாளத்தை கையில கொடுத்தாங்களே.
அது அதுக்கு தான் நம்ம கண்டிக்கிறோம். திரு இவங்கெல்லாம் நம்ம ஏன் கண்டிக்கிறோம்? எனக்கு அவங்களுக்கும் என்ன இருக்கு? சாதிக்காரனா இருந்தா கூட என்னுடைய அடையாளத்தை மறைக்க கூடாதுல்ல.
ம்.
தமிழன் வந்து ஒரு தமிழ் மன்னன் கல்வெட்டை உடைக்கிறான்னா அவனை நம்ம ஏத்துப்போமா?
ம். ம். இப்ப இப்ப நமக்கு பெற்றோர்கள் ஒரு பேர் வச்சிருப்பாங்க.
தமிழன் தான்.
அந்த பேரை விட்டுட்டு நம்ம பட்ட பேர் சொல்லி ஒன்று கூப்பிடுவோம். ஏ குண்டன், ஏ சொட்டையன், ஏ பல்லன் அப்படின்னு கூப்பிடுவோம்.
ம் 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 ம்
அப்ப நமக்கு வந்து ஒரு கோபம் வரும்ல.
கண்டிப்பா
அதே மாதிரி தானே இந்த பறையருங்கிற ஒரு அடையாளத்தை எனக்கு நீங்க மறைச்சிட்டு தலித்துங்கிற ஒரு அடையாளத்தை நீங்க புகுத்தும் போது எனக்கு அது வலிக்கும்ல.
அந்த கோபம் நானும் எனக்கு இருக்கு.
ம்.
நாம் பல இடங்கள்ல நம்ம கண்டிச்சு பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
நான் தாழ்ந்தவனும் இல்லை, தாழ்த்தப்பட்டவனும் இல்லை, தலித்தும் இல்லை, ஆதி திராவிடனும் இல்லை. மற்ற தமிழர்கள் திராவிடன்னு சொல்லிக்கிட்டார்களா, நான் ஆதி திராவிடன் என்று சொல்லிக்கிறேன். மற்ற எந்த தமிழனும் தன்னை திராவிடனாக சொல்லவில்லை. அப்போ திராவிடனும் மற்ற தமிழர்கள் சொல்லவில்லை என்றால் அந்த சொல் என்பது வரலாற்றை திணிக்கிறது, ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துகிறது, ஒரு சமூகத்தை இந்த வரலாற்றை அழிக்க பார்க்கிறது. அதனால் வரோம் வரோம்னாலாம் இது உள்ள பூந்துக்கிட்டு திராவிடன் பூந்துக்கிட்டு இன்னைக்கு திராவிட மாடல் நம்ம சொல்லிட்டு தெரியுமா? எதுக்கு சொல்றோம்?
ம்.
ஏன் அவர் வந்து தமிழ் மாடல்னு சொல்லல, தமிழ் மாடல் ஆட்சின்னு சொல்லல பாத்தீங்களா?
ம். ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? திராவிட மாடல் வந்து வந்தவங்க வந்தவங்க தான் ஒளிஞ்சுக்கிறது, பதுங்கிக் கொள்வதற்கு ஒரு சொல்லாடல் தேவைப்படுது.
தன்னுடைய அடையாளத்தை மறைச்சு பதுங்கி கொள்றாங்க.
திராவிடன்ற பேர்ல பதுங்கிக் கொள்வார், அதுதான். அதை பதுங்கிக் கொண்டு யாரு கருவறுப்பார்கள், யாரை வீழ்த்துவார்கள்னா பேர் என்னமோ திராவிட மாடல் தான்.
ம்.
எந்த திராவிட மாடல் நல்லாட்சின்னு சொல்றோமோ அந்த திராவிட மாடல் ஆதி திராவிடன்னு யார சொல்றியோ அவங்கள வாழ் வைப்பான். ஆதி திராவிடன் வீழ்த்துவதுதான் திராவிட மாடல் ஆட்சியினுடைய இலக்காகும்.
ம்.
அதுல திரு ரஞ்சித் அவர்களுடைய வரலாற்று களம் என்பது பேர் வந்து பறையர், நீ ஆரியன்னு படம் எடுத்தா கூட பறையனுக்கு சம்பந்தம் இருக்கும், அது தெரியுமா?
ம். அது எப்படி சம்பந்தம் வரும்னு சொல்றீங்க?
நான் சொல்லல, அந்த நரசிம்மன் நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் பலிஜுவார் புராணம்னு ஒண்ணு எழுதியிருக்காரு.
ம்.
அதுல பறையர்கள் நானூறு வகை பறையர்கள் தமிழகத்தில் வாழ்ந்தார்கள். அதில் ஒரு பறையன் ஆத்ம பறையன், இன்னொரு பறையன் ஆரிய பறையன் எழுதியிருக்காரு. பறையனை சம்பந்தப்படுத்தாத ஒரு தமிழ் குடி கூட இருக்காது, இங்க இருக்காது. பறையனை சம்பந்தப்படுத்தாத எந்த தொழிலும் இருக்காது, எல்லாத்துலயும் சம்பந்தப்பட்டிருக்கும் இல்லையா? அப்போ இவங்க வந்து திட்டமிட்டே வந்து என்னுடைய அடையாளத்தை அழிப்பதையும் எனக்கு புது பேர் வைக்கிறதுக்கு இவங்க யாருன்னு நான் கேட்கறேன்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லும்போது எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் வராது, எல்லாரும் ஒரு ஒற்றுமையானவர்கள். இங்க வந்து வன்னியர்கள், பறையர்கள், தேவர்கள் இப்படி சொல்லும்போது பிரிவினை வருது. எல்லாரும் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லும்போது எந்த பிரிவினையும் இல்லைன்னு தானே சொல்றாங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். எனக்கு ஆதி திராவிடன் சான்று கொடுக்கும் பொழுது வன்னியருக்கு வெறும் திராவிடர்னு கொடு, ஏன் வன்னியர்னு அடைப்பேர் கொடுக்குற? முதலியாருக்கு திராவிடர்னு கொடுப்பா, எதுக்கு அது முதலியாரு? பிள்ளைமாருக்கு கொடுன்னு நான் கேட்கிறேன். அவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன ஆதி திராவிடர்னு சொல்லு. எனக்கு மட்டும் ஆதி திராவிடர்னு கொடுப்போம், அவங்களுக்கெல்லாம் வேற வேற சாதி பேர் கொடுப்போம்னா என்ன அர்த்தம் இது? அந்த ஆதி திராவிட பள்ளி இருந்துச்சுல்ல, அது போராடி வாங்கினது. என் முன்னோர்கள் போராடி சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி வாங்கினதை இப்ப எடுத்துட்டு போய் பொது இதுல சேர்த்து விட்டாரு. அதுக்கு எங்களுக்கு தலைவர்னு சொல்லப்பட்ட தோழர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எனக்கு நினைச்சா வருத்தம் தான். இந்த ஆதி திராவிடர் என் மக்கள் போராடி பெற்ற சலுகையில் அனுபவிச்ச இந்த ஆதி திராவிட பள்ளியை சாதியில ஒழிச்சிட்டாராம்.
எப்படி? அப்போ இது தோழர் திருமாவளவனுக்கு தான் நான் சொல்றேன், ஆதி திராவிடன் என்ற பெயர், ஆதி திராவிடன் என்ற ஒரு பள்ளி இருப்பது சாதி பேர் என்று சொன்னால், சாதி பேரில் இருக்கிறது என்று சொன்னால் ஆதி திராவிடர் நலத்துறைன்னு இருக்கலாமா? அது அது சாதி இல்லையா?
அதுல தானே சாதி இருக்கு இப்ப.
எவ்வளோ அது வந்து புரட்சி செஞ்சிட்டாராம். அது அவர் சொன்ன சொல் இருக்குல்ல, அது ஒரு புரட்சிகரமான முடிவு. ஆனா ஆதி திராவிட பள்ளிகளில் சலுகை இருந்துச்சு. இப்போ நான் வந்து உயர்கல்வி போறேன் அப்படின்னா எனக்கு படி, உயர்கல்விக்கு சோப்புக்கு படி, காசு காசு எல்லாம் மத்திய அரசு நிதி கொடுக்குது. அந்த கொடுக்குற நிதியை அந்த பள்ளிக்கு இவனுங்க சரிப்படுத்தல. திராவிட ஆட்சிகள் அத்தனை பேரும் வந்து திருப்பி பணத்தை அனுப்பிச்சிடும். எனக்கு மத்திய அரசு கொடுக்குற நிதியை சரியாக பயன்படுத்தினால் உண்மையிலேயே ஆதி திராவிட பள்ளி எல்லாம் வளமா இருக்கும், பெரிய லெவல்ல இருக்கும். ஆனா அதெல்லாம் இல்லாத
அந்த நிதியை திரும்ப அனுப்பி விட்டுறணும்.
திரும்பி அனுப்பி விட்டுறணும். இதை நீ யான் நீதியை திருப்பி அனுப்பிச்சு விட்டுட்டு எண்ணெய் இட்டுன்னு போய் இவனுக்கு எண்ணெய்க்கு காசு கொடுக்கணும். எண்ணெய் தேய்ச்சிட்டு தலையில எண்ணெய் வைக்கிறானா, சோப்பு போட்டு குளிக்கிறானா, சோப்புக்கு படி இருக்கு, துணி துவைச்சு போடுறானா, துணி சோப்பு வாங்குறானா, இங்க இருந்து அங்க போய் படிக்கிறதுக்கு பணம் கொடுக்குறானே, அப்படின்னா என்ன அர்த்தம்? திராவிடம் என்ற பெயரில் ஒளிந்து கொண்டு ஆதி திராவிடன் சொல்லப்பட்டவர்களை அழிப்பதுதான் திராவிட மாடலுடைய இலக்கு. அதுதான் எண்ணம், அதை தான் செயல்பட்டு கொண்டு. புரிஞ்சுச்சா? எங்கேயோ படிச்சேன், இதை தான் செய்யுது இந்த அரசு.
இல்லை, இப்போ திரைப்படங்கள்ல வந்து பறையர் சமூக மக்களினுடைய வரலாற்றை வந்து தங்கலான் படம் பேசுமா அப்படிங்கிற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. என்னன்னா இதற்கு முன்பாக ப ரஞ்சித் அவர்கள் இயக்கிய எல்லா படங்கள்லையுமே வந்து ஒரு சமூக கருத்துக்களை வந்து விதைச்சிருப்பார். அந்த வகையில் இந்த படம் வந்து தங்கலான் அப்படின்னு சொல்லக்கூடிய பறையர் சமூக மக்களுடைய வரலாறை பேசுமா?
நீங்க வந்து அந்த பேரு தங்கலான் டீசெண்டா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்க. அவர் பறையர்னு ஒரு வார்த்தை எங்கேயாவது வசனம் வருமா? தங்கலான் என்பவர்கள் பறையர்கள் தான் சொல்லுவாரா?
சொல்ல மாட்டாரா?
தலித்துன்னு சொன்னாலும் சொல்லுவாரே தவிர பறையர்னு அதைத்தான் சொல்லுவாரு.
இல்லை, நிறைய மேடைகள் அவர் தலித் தானே சொல்றாரு.
நான் தான் நானா தலித்துன்னு தானே சொல்றேன். தலித்துன்னு சொன்னாலும் தங்கலான் என்ற பெயர் தலித்து அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாரே தவிர இந்த இயக்குனர் அவர்கள் பறையர்னு ஒரு நாளும் சொல்ல மாட்டார், சொல்ல மாட்டார். நீங்க நம்புங்க, நான் சொல்றதுதான் நடக்கும் நிச்சயமா. அதுல பறையன்ற ஒரு வார்த்தை தங்கலான் என்பவர்கள் பறையர்கள் தான் அவர் சொல்றது வாய்ப்பு இல்லை.
இல்லை, இப்ப தங்கலான் பறையர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்?
அதுதான் தங்கலான் பறையர்கள் வசதியா வாழ்ந்தார்கள், சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் வாழ்ந்தார்கள்.
ம்.
நல்லா கோட்டை பறையர்னு இருக்காங்க, கோட்டை கட்டி வாழ்ந்த பறையர்கள் நம்ம இருக்காங்க.
ம்.
நல்லா அரசனும் மன்னர்களா அங்க கேஜிஎஃப்ல சோழ மன்னர்களுடைய அவங்களுக்கு உறவா வந்திருக்காங்க. அவங்களும் சோழ மன்னனும் இவனும் பறையன்னு வரலாற்று தரவுகள் அங்கேயும் இருக்கு. சில கோயில்ல தமிழ் கல்வெட்டு இருக்கு.
ம்.
இன்றைக்கு வந்து அந்த தமிழ் கல்வெட்டுகளே கன்னடக்காரர்கள் வந்து அதை உடைக்கிறாங்க, தகர்க்கிறாங்க, சே திகிலம் ஏற்படுத்துறாங்க, சிதைக்கிறாங்கன்றதெல்லாம் கூட தகவல் இருக்கு. அதை காக்கின்ற கடமை பறையர்களுக்கு மட்டும் இருந்தா பத்தாது, அங்க வாழ்கின்ற தமிழருக்கும் இருக்கணும்னு தான் நான் விரும்புறேன்.
ம்.
ஏன்னா அது ஒரு மன்னன் என்பவன் அவனை நம்ம அன்னைக்கு சாதியா பார்த்தது இல்லை. சேரனையோ சோழனையோ நம்ம சாதியாவா பார்த்தோம், தமிழன்னு பார்த்தோம்.
இல்லையே.
அதை மாதிரி அவன் அடிச்சிருக்கான், ஒரு ஒரு ஏதோ ஒண்ணு அடிச்சிருக்கான், ஏதோ ஒண்ணு எழுதியிருக்கிறான். அதை நீங்க சாதி ரீதியாக அணுகாமல் பார்க்காமல் தமிழன்னு பார்த்துட்டு பாருங்க. அங்க மட்டும் இல்லை, இங்க இருக்கிற கோயில் கல்வெட்டில் இருக்கிற சொல்லாடலை கூட நம் முன்னோன், நான் ஒரு தமிழன், அதை எழுதியிருக்கிறான் என்று பாருங்க. அதுல பறையன்ற வார்த்தையை மட்டும் புள்ளி உடச்சு உடச்சிட்டு வந்துடாதீங்க, திகிலப்படுத்தாதீங்க. அவன் ஏதோ சிந்திச்சு எழுதியிருப்பான், அந்த மன்னன் சேரனும் சோழனும் பாண்டியனும் எழுதியிருப்பான். அதனால இந்த தமிழ் உணர்வாளர்கள் சாதிப்பற்று மிகுந்தா இருந்தாலும் கூட ஒரு மன்னன் எழுதிய வரலாற்றை சிதைக்காதீர்கள் அப்படின்னு உங்கள் சார்பாக இந்த சமூகத்துக்கு நான் கேட்டுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்ததுக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.